விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனம். லாபம் ஏற்படும். ஸோ ஏதாவது ரூபத்தில் பணம் வரும். பணம் வந்தால் தானே லாபம் வரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல அமைப்பு ஏற்படும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த 2024ஆம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் 1/5/2024ஆம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர். அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ விபூதி, கால் கிலோ, அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ பசு நெய், கால் கிலோ விபூதி, கால் கிலோ குங்குமம் கொடுத்துரு. கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கி எக்ஸசைஸ் பண்ணணும். விருச்சகத்துக்கு மறந்துடாதீங்க, தொடர்ச்சியாக பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயம்லாம் அனுகூலம் காணப்படும், ஏற்றம் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனம். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கணும். 6ஆம் இடத்துல இருந்த குரு 7க்கு வரார். அப்போ உங்களை சமசப்தமாக பார்ப்பார். தைரியம் ஏற்படும். குரு பார்வை வருதில்ல, லாபம் ஏற்படும். ஸோ ஏதாவது ரூபத்தில் பணம் வரும். பணம் வந்தால் தானே லாபம் வரும். தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும். கல்யாணம் ஆகலை, குழந்தை அமைப்பில் இல்லை, அதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் அவமானமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, எல்லாமே ஏறும். எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சந்தோஷம் ஏற்படும். ரத்தத்தில் பரவக்கூடிய நோய் உபத்திரம், பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாம் பார்த்துக்கணும். எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, மற்ற விஷயம்லாம் நல்லது நடக்கும். இந்த குரு 7இல் வரக்கூடிய குரு. குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. சமாளிங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி பேட்டரை நீங்களே சவுத்துக்குள்ளே பேசி முடிச்சிருங்க. அம்மாவை கூப்பிட்றேன், ஃப்ரெண்டை கூப்பிட்றேன், மாமாவை கூப்பிட்றேன், இதெல்லாம் வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. விருச்சகம் நல்லா தூங்கி வைங்க. குரு பார்வை இருக்கிறனால வேறு என்ன வேணும்? எவ்வளோ சந்தோஷம் அது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். மூச்சு விடக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது ஆச்சரியத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல அமைப்பு ஏற்படும். இடம், வீடு இதெல்லாம் வாங்கலாமா, எனக்கு கிடைக்குமா, எல்லாம் கிடைக்கும். குரு பார்க்குறச்ச வேறு என்ன வேணும்? உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கனால பெருசாக போய் மாட்டிக்காது.
பெரியவங்களை கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கங்க, அது முக்கியம். அப்பா அம்மா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட, மாமா மாமி கிட்ட, அண்ணன் அக்கா கிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசுங்க. அவங்கக்கிட்ட போய் எல்லாம் கோவப்படாதீங்க, அவங்ககிட்ட முறுக்கின்னு உட்காராதீங்க. இதுதான் விருச்சகத்துக்கு முக்கியம். சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு வருடம் குரு பெயர்ச்சி என்றால் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது, இது குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு 33% கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்குறனால இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கப்படுறது இதெல்லாம் பொது பலன். நிறைய கோயில்கள்மா தெய்வம்னு இருக்கும், ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு. அது நிறைய பேருக்கு புரியாது.
அதாவது முருகரை நான் வழிபாடுவேன்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு. அதை பழனி முருகர் என்றால் நினைத்து கொள்ளுங்கள். பழனி முருகரில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு, நிலம் வாங்கியும் பிரச்சனையாகுது, ரொம்ப ரத்தத்தில் கோளாறு இருக்குது, தேவையில்லாத மன நிம்மதி இல்லை, தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுன்னா, பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லாரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும், மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயரட்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும், இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும், தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள். அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம். அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம். வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி. போவோம், சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும். அதாவது ஏழரை சனின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனுக்கும் 27.5 வருஷத்துலேருந்து கண்டிப்பாக 27.5 வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள். அது யாராக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு. இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி, மகரத்திற்கு வந்து கடைசி 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி, கும்பத்துக்கு 5 ஆண்டுகள். இப்போ மீனம் தான் ஏழரை சனியில் உள்ளே வரார். ஸோ மீனத்திற்கு வந்து இனி 7.5 வருடங்கள் இருக்கிறது. இப்போ 6 மாதம் போனாலும் இன்னும் 7 வருடங்கள் இருக்குது. சனிக்கு பிடித்தமான இடங்கள்லாம் இருக்குது. இந்த வாகனத்தில் போகிறது, கூடா நண்பர்களால் கேடு விளைவது, இதெல்லாம் நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் நீங்களே இதில் கவனமாக இருக்கணும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.